என்னடா பரபரப்பாக என்ன தேடிக்கிட்டு இருக்க பையில?
ஸ்க்ரூ டிரைவர் செட்டு தேடிக்கிட்டு இருக்கேன். ஒன்று வச்சிருந்தா எங்கே போச்சுன்னே தெரியல. நானும் எல்லா இடமும் தேடி தேடி பார்க்குறேன்.
நீ இப்படி தேடுவேன்னு தெரிஞ்சு தான் நான் உனக்காக வேறு புது செட்டு ஒன்று வாங்கி வச்சுருக்கேன்.
என்னது, எனக்காக புதுசு வாங்கி வச்சிருக்கியா? என்னடா சொல்ற? ஸோ இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ப்ராடக்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன ரேட்டு, இது என்னத்துக்கு யூஸ் ஆகும் எப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கு. ஃபோன் ரிப்பேர் பண்ணுறவங்க, லேப்டாப் ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 24 சைஸில் வந்து ஸ்க்ரூ இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்னெட்டு. இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ரெண்டு கலர் இருக்குது. சில்வர்லேயும் வரும், இது வந்து பிளாக்லேயும் வரும். ஸோ ஜஸ்ட்டு இப்படி வச்சா போதும், இது மேக்னெட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒட்டிக்கும். ஃபுல்லாக மேக்னெட்டு. ரொம்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பாக்கெட் சைஸு. ஸோ ரொம்பவுமே ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியாக நல்ல ப்ரொஃபஷனலாகவும் இருக்கும். ஸோ இதே சேம் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஆன்லைனில் இருக்குது, அமேசானில், ஃப்ளிப்கார்ட்டில், மீஷோவில் எல்லாத்துலேயுமே இருக்குது. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 250லேருந்து 300 வரைக்கும் வரும். இல்லை நீங்கள் 100 to 150ல் பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் நியர்பையில் இருக்கிற ஷாப்புக்கு போங்க, வெறும் 150 ரூபாய்க்கு வாங்கலாம். நல்ல யூஸு. நீங்கள் வாங்கணும் அப்படின்னா லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.